மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, ஐயா இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு வெற்றி தாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், ஏன்னா காலம் எவ்வாறு நம்மளை கட்டுப்படுத்தும், காலம் நம்மளை எங்கே சுண்டு சுண்டு தள்ளப்போதும் தெரியாமல் முழிச்சிட்ருக்குங்க பாருங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடை தரக்கூடிய மாதமே இந்த மாதம்தான். சனி பகவான் நம்மளை 10ஆம் பாவகத்தோடு பார்த்துட்ருக்காரு. என்னங்க எனக்கு ஒரு விடிவு கிடைக்கல, வேலையில் ஒரே டைட்னஸ்ஸு, என்னங்க பண்ணுறது, புத்துணர்ச்சியோடவே நம்மளால் வேலை செய்ய முடியல, கால் வலி இதெல்லாம் படுத்துட்ருக்கு. இவையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம் இந்த மாதமே நம்மளுக்கு தொடக்கமே இருக்குது சார். பயப்படணும் அவசியமே கிடையாது. பயப்படுற மாதிரி விஷயங்கள் இனிமேல் நம் வாழ்வில் வராது என்பது இதுவே முதல்ல ஒரு. ஏன்னா நம் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்தில் சூரியனோட சம்பந்தப்படுறார். அந்த பார்வை குருவோட பார்வை புதனும் சேர்ந்து சம்பந்தப்படுறாரு. 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம ராசியிலே 20 தேதி வீட்டிருக்கார் சுவாமி. அந்த ஒன்று போதுமே அல்லவா நம்மளுக்கு இதுவரைக்கும் தொந்தரவுகள் இருந்து வந்த உடல் உபாதைகளில் ஏற்பட்டு வந்த தோல்வலி, உடல் உபாதைகள் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள், மன அழுத்தம், இவையெல்லாம் வேலையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள், பெரிய சிக்கலுங்க. என்னங்க விட்டுடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலையை விட்டுட்டு நின்றுடலாமா, இவங்க பண்ணுற டார்ச்சர் நம்மளுக்கு வேலை செய்யலாமா வானாமா, இந்த ஊருக்கு போகலாம், அந்த வடிவேல் சொல்கிற ஊருக்கு போகலாமா வானாமான்ற மாதிரி அந்த காலத்தை இனிமேல் அந்த காலம் எல்லாம் இறைவனே நம்மளுக்கு கொடுக்குறாருங்க. காலமே பதில் சொல்லுதுன்னு சொல்கிறோமில்ல, அந்த காலமே நம்மளுக்கு வந்துடுச்சுங்க. நம்ம ராசிநாதன் மேலேயும் சூரிய பகவான் மேலேயும் புதன் பகவான் மேலேயும் விழுந்து உங்கள் தொழில் இதுவரை இருந்து வந்த தொய்வு நிலை, வேலையில் நம்ம சரியாகவே இல்லைன்னு நம்ம மேலதிகாரி நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்க ஐயா, அதிலேருந்து எப்படின்னா ஒரு விடை கிடைக்குமா, அதெல்லாம் விடை பெறக்கூடிய காலம் இந்த காலம்தான். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதி வீட்டில் ராசிநாதன் அமர்ந்திருப்பதும் அவரோட வீட்லேயும் அதே வீட்டில் ஆப்போசிட் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடம் தொழில் இது வரைக்கும் நம்மளுக்கு தொய்வு நிலை இருந்தது பாருங்கள். எந்த வேலை தான் செய்ய போகிறோம், நாம் எங்கே தான் நம்மளுக்கு காலம் வகுத்து வச்சுக்குதுன்னு தெரியல பார்த்தீங்க. அதுக்கு ஒரு விடை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பரிவர்த்தனை யோகம் பெறும்பொழுது உங்கள் லைஃப்பில் இதெல்லாம் நடக்கும், இனிமேல் வரப்போகிறது, உங்களுக்கு இறைவன் கொடுக்க அருள்வாளிக்க ரெடியாயிட்டார்னா அது இந்த மாதமாக எடுத்துக்கலாம். ஜனவரி மாதம் தாங்க, 2024 ஜனவரி மாதம் தான். தைரியமாக நீங்கள் ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கி வேலை செய்யக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். கலை சம்பந்த துறையில் இருக்கவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், டீச்சர்ஸ் தொழிலாகட்டும், உடலியல் தொழிலாகட்டும், மருத்துவ தொழிலாகட்டும், அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம்தான் இந்த மாதமே.
பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை முழுவதும் பெறுகிறது. ரெண்டாம் இடத்துல முழுவதும் பெறுது சுவாமி. நாம் இதுவரைக்கும் ராசிநாதன் மேலே விழலை, அவரோட சேர்ந்த குருமங்கள யோகம், திடீர் திருமண ஏற்பாடு, மெயினான மேட்ரு. இது வரைக்கும் திருமண ஏற்பாடு இல்லாமல் இருந்து வந்த, அதாவது இரண்டாவது திருமணம் ஏற்பாடு என்று சொல்கிறோம் இல்லை, நிறைய பேர்லாம் டைவர்ஸ்லாம் ஆகிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மறுமண காலம் எதுவும் வராதா அப்படின்னா இந்த காலம் மறுமணம் பெறக்கூடிய காலமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அமையக்கூடிய தருணம். ஏன்னா அந்த 20 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இடம் பெயர்ந்து இரண்டாம் இடத்துல செல்ல போகிறாரு. அவரோட சேர்ந்த குருவும் செவ்வாயும் அந்த குருவின் பார்வை முழுவதும் பெறுகின்றனர். அவரோட குருவோட வீட்டில் அமர்ந்திருப்பது செவ்வாயும் அமர்ந்திருப்பார், சுக்கிரனும் அமர்ந்திருப்பார். அங்கிருந்து சூரிய பகவான் விலகி அந்த இடத்தை விட்டுட்டு விலகி மூன்றாம் இடத்துக்கு செல்கிறாங்க. சூரிய பகவானும் புதன் பகவானும் இடம் பெயரும் பொழுது நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. அதாவது மறுமணம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த மறுமணம் பெறக்கூடிய வாய்ப்பு இது டெஃபினெட்லியாக ஏன்னா சொல்லணும், இது முக்கியமாக தேவை. ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்து திருப்பியும் கெட்டுட்டான்னா அது திருப்பியும் அந்த பெறக்கூடிய தன்மை வரணும். விழுந்துட்டாலும் எழுந்து நம்ம ஏதோ காயமோ சின்ன சின்ன தழும்புகளோ போட்டப்பட்டாலும் திருப்பியும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அந்த எண்ணத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதுமே காணப்படுதுங்க. போங்க, நிம்மதிங்க, நிம்மதிங்க. ராசியிலே வீட்டிருந்த சுக்கிர பகவான் நமக்கு காதலில் இது வரைக்கும் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை அவையெல்லாம் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம். என்கிட்ட நீங்கள் அதி புத்திசாலி, அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம். வேலையில் கண்டிப்பாக பிரச்சனையெல்லாம் தீர்க்குங்க, என்னால் டெஃபினெட்லியே சொல்ல முடியும். இனிமேல் ஷார்ப்னஸ் தான் விருச்சிக ராசிக்கார் மொத்த பேருக்கும் அவங்களுடைய வேலையே வந்து ஷார்ப்னஸ் வேலை தான். தொட்டதில் துலங்கக்கூடிய மாதமே இந்த ஜனவரி மாதம்தான். 2024 நம்மளுக்கு ஆரம்பமும் நல்லா இருக்குது, முடிவும் நன்றாக தான் இருக்கும். இறைவனை வேண்டிக்கணும், வேறு வழி கிடையாது. அவரே இடம் பெறையும். ஐயா சூரிய பகவான் நம்மளுக்கு 10ஆம் அதிபதியாக வருவார். நீங்கள் அதை தயவு செய்து அதை நிரூபித்துக் கொள்ளணும். ஏன்னா அவர் நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் ஆகும்போது நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுப்பார். அங்கிருந்து 9ஆம் இடத்தையும் நம்மளுக்கு பார்வையிடுவார். முக்கியமாக அந்த இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்வையிடும்போது நாம் என்னென்ன கிடைக்கலையோ இது வரைக்கும் நம்மளுக்கு 27 தலைமுறைகள் செய்து வந்த பாக்கியம், ஏன் நம்ம பெற்றவங்க செய்தாங்க பாருங்க, பெற்றோர்கள் செய்து விருந்து வந்த புண்ணியங்கள் அனைத்தும் நம்மளுக்கு பெறக்கூடிய காலமாக சூரிய பகவான் பார்த்தா தான் கிடைக்கும் சாமி. அவர் தான் பித்ருக்காரகன் என்று சொல்வார்கள். அவருடைய பார்வை அந்த பாக்கியத்துக்கு இடத்துல அந்த ஸ்தானாதிபதி மேலே பட்டாவே போதும், நம்மளுக்கு ஸ்தான பலம் பெறும்.
நம்மளுக்கு பெற்றவர்கள் மீது வந்த அந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய காலம். இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த விருச்சிகராசிக்காரங்க பெற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்து வந்தவர்கள் அனைவரும் அந்த ஒன்றுபடக்கூடிய காலமாக இந்த காலம். 5 தேதிக்கு அப்புறம் ஐயா, ஜனவரி 5க்கு அப்புறம் கண்டிப்பாக ஒன்று சேருவார்கள். நாம் வாழ்வில் எவ்வளவோ துயரங்கள்லாம் பட்டிருப்போம், இருந்தாலும் அந்த துயரத்தை சின்ன சின்ன பாவங்களை அவங்கக்கிட்ட சொல்லி ஆறுதல் பெறக்கூடிய காலமாக அமையும். பெற்றவர்களை தவிர்த்து மேறவர்கள் தெய்வமே இல்லை. எனக்கு தெரிஞ்சவர் தாய் தந்தையரையும் முதல் தெய்வம் என்று தான் நினைக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த அபரிதமிதமான பாசம் விருச்சிகராசிக்காருக்கு எல்லாருக்குமே உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி குரு என்பதால் குருவை நன்றாக மதிக்கக்கூடிய தன்மை, எட்டாம் அதிபதி புதன் என்பதாலையும் அவரே ரெண்டாம் இடத்துல வீட்டிருப்பதும் நம்மளுக்கு ஒரு சுகபத்துவம் தான், அஷ்டலட்சுமி யோகம்தான் ஐயா. நம்மளுக்கு யோகம்தான் சாமி, ஒரே வார்த்தை சொல்லப்போனால். இனிமேல் அஷ்டலட்சுமி யோகத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் விருச்சிகராசிக்காருக்கு ப்ளஸ் இருக்கட்டுங்க, விடுங்க ஐயா. பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் மட்டும் அதை கொஞ்சம் பார்த்துங்க. உடலில் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும், அவையெல்லாம் தொந்தரவுகளாக நீங்கக்கூடிய மாதமாக மாறும். முதல்ல ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும், ஆனால் அதுவே சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும் என்பதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம் ஐயா. ஆறிலே வீற்றிருக்கும் குரு பகவான். மனம் சஞ்சலப்படுது, வேலையில் ரொம்ப கவனம் இல்லை, வேலையில் எந்த தொழிலும் இல்லைன்னா இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னுக்கொண்டே வராங்க. உங்களுக்கு தேவையானது அனைத்தும் பெறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருப்பது என்பது தெரிஞ்சுக்கலாம். 11இல் வீட்டிருக்கும் கேது பகவான் ஐயா, இனிமேல் தொட்டதெல்லாம் வெற்றி சாமி ஐயா. இந்த 7 கிரகங்கள் செய்ய வேண்டிய வழி இந்த கேது பகவான் ஒருவரே கொடுத்துருவார். கண்டிப்பாக சொல்லுவான். கேது தேவா கீர்த்தி தீருவாய், பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய், வாதவம்பு வழக்குகள் இன்றி கேது தேவா கேண்மை ரட்சி. உங்களுக்கு மட்டும் மனம் சார்ந்த விஷயத்தோடு சொல்கிறேன். இறைவன் விநாயகப் பெருமானை நித்தமும் பாராயணம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக சொல்லணும். விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். ஓம் தர்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் விக்னேஸ்வராய நமக கணநாதனே போற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அவரே லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கார். இனிமேல் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், திருமணத்தடை ஏதேனும், அதாவது மறுமணம் செய்யக்கூடிய காலங்கள் ஏதேனும் நிறைய பேர்லாம் ரொம்ப பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த விடை பெறக்கூடிய காலம், திரும்பவும் அவங்களுக்கு ஒரு ஒளிர் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். காதல் போன்ற சமன்பாடுகள் நம்மளுக்கு தென்படக்கூடிய காலமாக இந்த ஜனவரி மாதம் காணப்படும் என்பது உண்மை. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நாம் அப்படி தான் ஃபைல் பண்ணி ஆகணும். இறைவனிடத்தில் கேட்குறதே நன்மை தரக்கூடிய விஷயம் நம்ம வாழ்வில் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். வெற்றி வழிபாடு என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகள் நடைபெறும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.